திருச்சிற்றம்பலம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வழுதூர் கிராமம் ஸ்ரீ மார்த்தாண்ட விநாயகர் சகித ஸ்ரீ அழகிய நாயகி அம்பிகை சமேத ஸ்ரீ அக்னீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டத்தில் இடைக்கால் அருகில் அமைந்துள்ள வழுதூர் திருத்தலத்தில் மையத்தில் அமைந்திருக்கின்ற திருக்கோயில் ஸ்தல விநாயகராக மார்த்தாண்ட விநாயக பெருமானும் இத்தல சுவாமியாக ஸ்வயம்பு திருமேனி கொண்டு ஸ்ரீ அக்னீஸ்வர பெருமான் மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கின்ற ஸ்தலம். அம்பிகை ஸ்ரீ அழகிய நாயகி அம்மை என்ற திருநாமத்தோடு அருள்பாலிக்கின்ற தலம். திருக்கோயில் அமைப்பானது கருவறை, இடைநாழி, மகாமண்டபம் என்ற அமைப்புடன் விளங்குகின்றது. இடைநாழியில் ஒரு விநாயகப் பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார். சுவாமி சந்நிதி மகாமண்டபத்தில் துவாரபாலகர்கள், நந்திதேவர், சக்தி விநாயகர், வள்ளி தெய்வானையம்மையுடன் கூடிய சுப்பிரமணியர் ஆகியோர் எழுந்தருளியிருக்கின்றனர். அம்பாள் சந்நிதி மகாமண்டபத்தில் நந்திதேவர் எழுந்தருளியுள்ளார். திருக்கோயில் திருச்சுற்றில் கன்னிமூல கணபதி, பலிபீடம், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், சனைச்சரர், நாய் வாகனத்துடன் கூடிய காலபைரவர், தக்ஷிணாமூர்த்தி ஆகியோர் தனித்தனி சந்நிதிகளில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றனர். இத்திருக்கோயிலில் முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன், முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், மாறவர்மன் விக்ரம பாண்டியன் ஆகியோரின் கல்வெட்டுக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ராஜராஜ சதுர்வேதி மங்கலம், வழுதூர், வழுதியூர் என்று இத்திருத்தலம் கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்படுகின்றது. இறைவனார் திருநாமம் திரு வன்னீஸ்வரம் உடையார் என்றும், திரு அக்னீஸ்வரம் உடையார் என்றும், திரு அக்னீஸ்வரம் உடைய நாயனார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இத்தலத்து இறைவரை வழிபட்டால் மனநோய், சித்த பிரம்மை போன்ற நோய்கள் நீங்கும், புற்றுநோயின் தாக்கம் பெருமளவு குறையும் என்பது கண்கண்ட உண்மை. ஸ்ரீ அழகிய நாயகி அம்மை சமேத ஸ்ரீ அக்னீஸ்வர பெருமான் திருக்கோயிலில் இப்பொழுது திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இத்திருக்கோயில் கும்பாபிஷேக விழாவானது திருக்கயிலாய பரம்பரை தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் திருக்கைலாய பரம்பரை செங்கோலாதீனம் நூற்று மூன்றாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சிவப்பிரகாச தேசிக சத்யஞான பரமாச்சாரிய சுவாமிகள், கூனம்பட்டி கல்யாணபுரி ஆதீனம் ஐம்பத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீல ஸ்ரீ ராஜசரவண மாணிக்கவாசக சுவாமிகள் ஆகியோரின் அருள் ஆசியோடு ஸ்வஸ்தி ஸ்ரீ நிகழும் மங்களகரமான கொல்லம் ஆயிரத்து இருநூறாவது குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்குள் ஸ்ரீ மார்த்தாண்ட விநாயகர் விமானம் கும்பாபிஷேகமும் அதைத் தொடர்ந்து ஸ்ரீ அக்னீஸ்வரர் மூலவர் விமானங்கள் உற்சவமூர்த்திகள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெறும். ஆன்மீக பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மையப்பரின் அருளை பெற வேண்டுகின்றோம். கும்பாபிஷேக திருப்பணிக்கு தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்து சிவபுண்ணியம் பெற்றுக்கொள்ள வேண்டுகின்றோம்.
நான் தில்லைக்குமார், ஸ்ரீ அழகிய நாயகி அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கிறேன். இத்திருக்கோயில் வந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோயில். சுவாமி மேற்கு முகமாக சுயம்பு தலமாக பாவிக்கிறார் ஸ்ரீ அக்னீஸ்வரர். இக் இத்திருக்கோயில் வந்து அட் தச வீரட்டான தலத்தில் இரண்டாவது தலமாக மகேஸ்வர தலமாக விளங்குகிறது. சுவாமி வந்து மகேஸ்வர மூர்த்தியாக இருக்கிறதுனால முக்தி தலமாகவும் விளங்குகிறது. கல்வெட்டுக்களில் வந்து ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரிலும் திருவழுதியூர் என்றும் வழுதூர் என்றும் பெயர் வர காரணமாக இருக்கிறது. அக்னி தேவன் வந்து வழிபட்டு பிராயச்சித்தமானதனால் அவருக்கு வந்து இந்த தலத்து இறைவருக்கு அக்னீஸ்வரர் என்ற பெயரும், ஸ்ரீ வன்னீஸ்வரர், வன்னீஸ்வரமுடையார், வன்னீஸ்வரமுடைய நாயனார் என்ற திருப்பெயர்களும் கல்வெட்டில் காணப்படுகிறது. பாண்டிய மன்னர்கள் மூன்று அரசர்கள், முதலாம் சடையவர்மன், முதலாம் விக்ரம பாண்டியன், முதலாம் சடையவர்ம குலசேகர பாண்டியன், முதலாம் சுந்தர பாண்டியன் விக்ரம சுந்தர பாண்டியன், முதலாம் மாறவர்ம சுந்தர பாண்டியன் போன்ற அரசர்கள் வந்து அந்த காலத்தில் அரசாட்சி செய்து இறைவனை வந்து வழிபட்டு நிறைய நிலங்கள் வந்து தானமாக இறைவனுக்கு வந்து எழுதியிருக்காங்க. சந்தியா தீபம், அதுபோக அணையா நெய்விளக்கு, குறிப்பாக சண்டேஸ்வர பிள்ளையாருக்கு நித்திய வழிபாடு ஆகியவற்றிற்கு நிலங்கள் வந்து தானமாக கொடுக்கப்பட்டதை வந்து நாம் அந்த கல்வெட்டுகளில் வந்து அறிகிறோம். சந்திர சூரியர் காலம் வரை அணையாதீபம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சங்கல்பத்தோடு இத்திருக்கோயிலுக்கு நிறைய தான தர்மங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதுபோக இக்கோயிலில் வந்து அக்னி தீர்த்தமானது ஈசான பாகத்தில் அமைந்திருக்கிறது. போக தெற்கில் வந்து கடனா நதியும் தாமிரபரணியும் இணைந்து செல்லக்கூடிய ஒரு தீர்த்த கட்டமாகவும் இத்தலம் வந்து விளங்குகிறது. அது மிகப்பெரிய சிறப்பு. புற்றுநோய்க்கு தாக்கம் இருக்கக்கூடியவர்கள் இந்த தலத்து இறைவனை வழிபட்டு இந்த தீர்த்தத்தை அருந்தி வர பெரிய அளவில் மாற்றம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். எல்லாவற்றிற்கும் மேலாக சனி பகவான் குபேர திசையில் அமர்ந்திருப்பதால், அருள்பாலிப்பதால் இத்தலத்து இறைவரை வழிபட்டு சனீஸ்வர பகவானை வழிபட்டு திருவிளக்கு ஏற்றி வர சனியினுடைய தாக்கத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் தாக்கங்கள் வந்து பாதிக்காமல் அது குறையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். திருக்கோயிலில் பைரவர் ஈசான பாகத்தில் அருள்ந்து அருள்பாலிக்கிறார். எல்லாமே ஒரு பாண்டியர் காலத்து கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அந்த கோஷ்ட மகர தோரணங்களில் இவர் விநாயகர், நம்ம திருஞான சம்பந்தர், ஆடல் வல்லான் போன்ற திருவுருவங்களை நாம் அதில் காண முடிகிறது. மற்றபடி இத்திருக்கோயிலானது இந்த சுயம்பு திருமேனி வெளியில் வந்து எல்லா பக்கமும் இதனுடைய சிறப்புகள் தெரியணும், இத்திருக்கோயிலுக்கு வந்து நிறைய பக்தர்கள் வரணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருடைய ஒரு விண்ணப்பம். இத்திருக்கோயில் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய நிர்வாகத்திற்கு கீழ் இருக்கிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரி ஓம். அருள்மிகு ஸ்ரீமதி அழகியநாயகி அம்பிகா சமேதாய அக்னீஸ்வர திருக்கோவிலில் வழுதூர் நாமாலங்கிற கிராமத்தில் ரெங்கேசமுத்திரம், பிரம்மதேசம், அத்தாளநல்லூர் இக்ஷேத்திரங்கள்லாம் வந்து சதுர்வேதி மங்கலம் என்று சொல்லப்படுகிறது. ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்று கல்வெட்டில் விளங்குகிறது. இந்த ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிறது வந்து மகாதேவர் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான இந்த தேவாலயத்தில் அக்னீஸ்வரர் மேற்க பார்த்து சிவாலயமாக விளங்குகிறது. மகாதேவர் அப்படிங்கிறது மகாதேவ அஷ்டமி சர்வரோக நிவாரணம் அப்படிங்கிற வைத்தியநாதனாக இத்திருக்கோவில் விளங்குகிறது. அதனால் இந்த திருக்கோவில் வந்து அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமாக, மகேஸ்வர பூஜை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாகவும், அன்னதானம்ங்கிறது ரொம்ப விசேஷமாக ஒரு காலகட்டங்களில் பிராமணன் பிராமணர்களுக்கு வந்து வேத பாராயணம் செய்வதற்காக அன்னம் பாலிக்கும் வகையாக இத்திருக்கோவில் விளங்குகிறது. இத்திருக்கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் இத்திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இத்திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இத்திருக்கோவிலில் உள்ள அனைத்து மூர்த்திகளுக்கும் அஷ்டபந்தனம் சாய்த்து திருமதி புனராவர்த்தனம் செய்து ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. ஆன்மீக பக்தகோடி அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அழகியநாயகம்பிகா சமேத அக்னீஸ்வர பரமேஸ்வரனுடைய அருளை பெற்று சர்வரோக நிவாரணம், எல்லா வியாதிகளும் உடம்பில் உள்ள எல்லா வியாதிகளும் நிவர்த்தியாக வேண்டும்.
அதே பாகத்தில் இத்திருக்கோவில் அக்னி ஈசான பாகத்தில் அக்னி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய விசேஷ தீர்த்தமானது விளங்குகிறது. இந்த தீர்த்த கட்டத்தில் உள்ள ஜலத்தை சுவாசம் பண்ண பிராசனம் பண்ணினால் சர்வரோக நிவாரணம் என்று சொல்லலாம். சுவாமியோட திருமேனியில் உள்ள தீர்த்தத்தையும் எடுத்து பிராசனம் செய்தால் சர்வரோக நிவாரணம் என்று சொல்லப்படுகிறது. எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலமாக இந்த கோவில் விளங்குகிறது. ஆன்மீக பக்த கோடிகள் அனைவரும் இது கோவிலை கண்டிப்பாக தரிசனம் செய்து அம்மையப்பனின் அருளை பெற்று கும்பாபிஷேகத்துக்கு நிதிகளை நல்ல முறையில் வழங்கி ஆன்மீக கோடி நித்திய பூஜைகளுக்கு தடையில்லாத அளவுக்கு இந்த கோவிலை மேலும் மேலும் சிறப்படைய வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது திருக்கோவில் அறநிலையத்துறை கட்டுப்பாடு நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதைத் தொடர்ந்து மக்க மகா வழுதூர் மகா பக்த ஜனங்கள், ரெங்கே சமுத்திர மகாபக்த ஜனங்கள், ஆன்மீக கோடிகள் அனைவரும் இத்திருக்கோவிலில் தரிசனம் செய்து அம்மையப்பனின் அருளை பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். இத்திருக்கோவிலின் கமிட்டியாக விளங்கக்கூடிய அழகியநாயகி அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய இந்த அறக்கட்டளையானது விளங்கி கொண்டிருக்கிற அந்த வில அறக்கட்டையில் நிதிகளை நல்ல முறையில் சுவாமிக்கு அர்ப்பணம் செய்து அம்மையப்பனின் அருளை பெற்று செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தை இருபத்தி ஒன்றாம் தேதி மகா கும்பாபிஷேக மகா கணபதி ஹோமம் என்று நிகழ்வானது ஆரம்பமாக ஆரம்பமாக உள்ளது. அதைத் தொடர்ந்து இரு தை இருபத்தி எட்டாம் தேதி மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. இத்திருக்கோவில் திருநள்ளார் என்று சொல்லக்கூடிய அந்த க்ஷேத்திரத்தின் இணையாக உள்ள ஒரு கோவிலாகவும் விளங்குகிறது. இத்திருக்கோவில் வன்னீஸ்வரமுடையார் என்று சொல்லக்கூடிய வன்னிமர விருட்சத்தின் அடியில் இருந்து சுயம்புமானது தோன்றப்படுகிறது. இது குபேர பாகத்தில் தட்சிண பாகமாக சனீஸ்வர பகவான் விளங்குவதால் குபேரனின் தனாகர்ஷண, அதாவது சனி பெருக்கு அப்படிம்பாங்க ஒரு பக்கத்தில், பொங்கு சனி அப்படிங்கிறது. அதே மாதிரி இத்திருக்கோவிலானது குபேர பாகத்தில் சனீஸ்வரன் இருப்பதனால் பொங்கும் சனியாக விளங்கக்கூடியது. சனி தோஷங்கள் உள்ளவர்கள் இத்திருக்கோவில் வந்து தரிசனம் செய்து அம்மையப்பனினுடைய அர்ச்சனை ஆராதனை செய்து அபிஷேகங்கள் செய்து சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பான பூஜைகள் செய்து வந்தால் மேலும் மேலும் செல்வ விருத்தி ஆகும் என்பதை இந்த திருக்கோவிலின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இப்போது நம்ம.